பகவானுடைய பெண் வடிவம் தான் ஸ்ரீமதி ராதாராணி. அதனால ஸ்ரீமதி ராதாராணிக்கும் கிருஷ்ணருக்கும் எந்த வித்தியாசமுமே கிடையாது. எப்படி பகவானுக்கு ஆண் வடிவம் கிருஷ்ணங்கிற அந்த வடிவம் இருக்குதோ அதே போல பகவானுக்கு பெண் வடிவமும் உண்டு. அந்த பெண் வடிவம் தான் ஸ்ரீமதி ராதாராணி. இறைவன், இறைவி அந்த வார்த்தையை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஆஹ் சம்ஸ்கிருதத்துல பகவான்கிற வார்த்தை இருக்கும். அந்த பகவான்கிற வார்த்தைக்கு அதை பெண் வடிவமா சொல்லும் போது பகவதின்னு சொல்லுவாங்க. பொதுவா வந்து பகவதிங்கிற வார்த்தை வைஷ்ணவத்துல அதிகமா பயன்படுத்துறது கிடையாது. சைவ சித்தாந்தத்துல அந்த பகவதிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க ஆஹ் இறைவனுடைய பெண் வடிவத்துக்கு. பகவான் அவருடைய அம்சத்தோட, தன்னுடைய எல்லா ஆற்றல்களோட, தன்னுடைய உபகரணங்களோட, தன்னுடைய பக்தர்களோடையே இந்த உலகத்துல வந்து அவதரிக்கும் போது அவருடைய அவதார காலத்துல அவருடைய நித்திய சகியா இருக்கக்கூடிய அல்லது நித்திய துணையாக, மனைவியாக, நாயகியாக இருக்கக்கூடிய லக்ஷ்மியும் இந்த உலகத்துல அவதரிக்கின்றார்கள். பகவானுடைய வர்ணத்துக்கு ஏற்றாற் போல, அவருடைய ரசபாவத்துக்கு ஏற்றாற் போல, அவருடைய தன்மைக்கு அந்த குறிப்பிட்ட அவதார தன்மைக்கு ஏற்றாற் போலவே பகவானுடைய இணையும் சக்தியும் பகவானோட சேர்ந்து அவதரிக்கின்றது. பார்க்கலாம் ராம அவதாரத்துல ராமர் வந்து எப்படி சத்திரிய குடும்பத்துல பிறக்கிறாரோ அதே போல சீதையும் ஒரு சத்திரிய குடும்பத்துலதான் தோன்றுகின்றார்கள். அதே போல கிருஷ்ணாவதாரத்துல எப்படி வந்து ருக்மிணியா பகவானுடைய ஆஹ் துணைவியாக எப்படி ஒன்று சேர்க்கிறார்களோ அதே போல இங்க கோகுலத்துல விரஜபூமியில ஸ்ரீமதி ராதாராணியாக பகவானுடைய அந்தரங்க சக்தி தோன்றுகிறது. ஸ்ரீமதி ராதாராணியுடைய அவதார திருநாள் நாளைக்கு நாம வந்து கொண்டாடவிருக்கிறோம். எப்படி வந்து கிருஷ்ணர் பிறந்த அஷ்டமி திதியை நாம ஜன்மாஷ்டமி அல்லது கிருஷ்ணாஷ்டமி, கோகுலாஷ்டமின்னு சொல்கிறோமோ அது போல ஸ்ரீமதி ராதாராணி பிறந்த அந்த திருநாளை நாம வந்து ராதாஷ்டமியாக கொண்டாடுகிறோம். எந்த நாள்ல இருந்து ஸ்ரீமதி ராதாராணியும் கிருஷ்ணரும் ஆஹ் நாயகன் நாயகியாக இருக்கிறார்கள்? இந்த கேள்வி வரும் நமக்கு. எந்த நாள்ல இருந்து நந்தரும் கிருஷ்ணரும் தகப்பனாகவும் மகனாகவும் இருக்கிறாங்க? எந்த நாள்ல இருந்து மதுமங்களும் கிருஷ்ணரும் நண்பர்களா இருக்கிறாங்க?
இப்படி நம்ம கேள்வி கேட்கும் போது அங்க நித்தியம்ங்கிற வார்த்தைக்கு அங்கதான் வந்து நமக்கு வந்து பொருள் கிடைக்கும். நித்தியமாகவே கிருஷ்ணரும் ராதாராணியும் நாயகன் நாயகிங்கிற முறையில உறவாடுகிறார்கள். நித்தியமாகவே அவங்க காதலர்கள் தான். பொதுவா இந்த உலகத்துல நித்திய காதலர்னு யாருமே கிடையாது. கொஞ்ச நாள்லயே இந்த காதலன் காதலி இந்த காதல் விஷயம் வீட்டுக்கு தெரிய வந்துடும். ரெண்டு பேருக்கும் வயசாயிரும். கடைசியில வந்து எதிர்ப்பு ரெண்டு தரப்புலையும் இருக்கும். கல்யாணம் யார் யாருக்கும் செய்யணுங்கிற மாதிரி பேச்சு வரும். காதல் சில நேரத்துல கை கூடலாம் அல்லது சில நேரத்துல கை கூடாம போயிடும். இந்த காதலனும் காதலியும் கொஞ்ச நாள்ல முதுமை அடைஞ்சிருவாங்க. அதனால வந்து சீக்கிரம் வந்து அவர்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணுங்கிற மாதிரி சூழ்நிலை காலத்தோட கட்டாயத்தால ஏற்படும். காலப்போக்கில் அவர்கள் கணவன் மனைவியா மாறுவாங்க. கால காலப்போக்கில் அவர்கள் குழந்தைகளும் பெற்றுக்கொண்டு முதுமை அடைஞ்சு காலப்போக்கில் அவங்க செத்தும் போவாங்க. இதுதான் ஜட உலகத்துல உள்ள நாயக நாயகி பாவம். ஒரு சீக்கிரத்துக்குள்ள முடிவுக்கு வந்துடும். அதனால இந்த கண்ணோட்டத்துல நாம வந்து ஆஹ் கிருஷ்ணருடைய நாயக்கன் நாயகிங்கிற முறைய அந்த அந்த ஒரு தத்துவத்தை நாம வந்து காணக்கூடாது. கிருஷ்ணரும் ஸ்ரீமதி ராதாராணியும் நித்தியமாகவே நாயக நாயகி பாவத்துல அந்த உறவு முறையில நித்தியமாகவே இருக்கின்றார்கள். அது போல நந்த மகாராஜாவுக்கும் கிருஷ்ணரும் எந்த நாள்ல இருந்து ரெண்டு பேரும் தகப்பனும் மகனுமா இருக்கிறாங்க? நித்தியமாகவே. இதுக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அது போலதான் பகவான் தன்னுடைய நித்தியமான பக்தர்களோட இருக்கக்கூடிய அந்த உறவு முறையும் நித்தியமானதுதான். கிருஷ்ணர் என்னைக்கு ஜீவன்களா தன்னை வந்து தன்னுடைய ஆற்றலை ஜீவராசிகளா வந்து விரிவுபடுத்தினார்? அப்படி ஒரு நாள் எதுவுமே கிடையாது. அந்த அப்படி ஒரு ஆரம்ப நாள்னு எதுவுமே கிடையாது. இந்த ஜீவர்களும் நித்தியமான நபர்கள் தான். இந்த நித்தியமான ஜீவர்கள் பகவானுடைய நித்தியமான பக்தர்கள் தான். ஆகவே பகவான் தன்னுடைய சக்தியோட தன்னுடைய சேவகர்களோட தன்னுடைய உலகத்துல நித்தியமாக ஆனந்தமயமாக பகவான் இன்பத்தை அனுபவிக்கிறார். அந்த அடிப்படையில பகவான் இந்த உலகத்துல அவதரிக்கும் போதும் தன்னுடைய பக்தர்களோடயே சேர்ந்து வர்றார். அஞ்சு ரசங்கள்ல பக்தர்கள் வந்து பகவானுக்கு ஆஹ் பக்தி தொண்டாற்றுகிறார்கள். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். சாந்த ரசம் அல்லது சந்த ரசம் ஒரு வஸ்துவா இருந்து பகவானுக்கு சேவை செய்வது, பகவான் கையில இருக்கக்கூடிய உபகரணங்களா, பகவான் பயன்படுத்தக்கூடிய பொருட்களா இருந்து பகவானுக்கு சேவை செய்வது சந்தரசம் அல்லது சாந்த ரசம்னு அழைக்கப்படுகிறது. அடுத்தபடியாக தாசிய ரசம், பகவான் வந்து தலைவன், ஆஹ் ஜீவன் வந்து சேவகன். இந்த அடிப்படையில சேவையாற்றுனா அது தாசிய ரசம். அடுத்து பகவான் மகன், பக்தர்கள் அவருடைய தாய் தந்தையர்கள், இது வந்து வாத்சல்ய பாவம். பகவான மகனாகவும் பகவான மகனாக பாவிக்கக்கூடிய அந்த பாவம் வந்து வாத்சல்ய பாவம்னு அறியப்படுகிறது. அதாவது பகவான் தன்னுடைய பக்தர்களை பாதுகாக்கணுங்கிற அந்த எண்ணத்தை விட பக்தர்களுடைய பாதுகாப்புக்கு கீழே தான் இருக்கணும்னு நினைக்கிறது தான் பகவானுடைய ஆழமான விருப்பம். அந்த அடிப்படையில பகவான் வந்து தன்னுடைய பக்தர்கள்கிட்டயே தன்னுடைய பாதுகாப்பை ஒப்படைக்கிறார். அந்த அடிப்படையில நந்த மகாராஜா யசோதையுடைய பாதுகாப்புல கிருஷ்ணர் வந்து ஆஹ் விரஜ பூமியில வளர்றார். ஒரு நிமிஷம், சின்ன தடங்கள். அடுத்தபடியாக சக்கிய ரசம். பகவானை நண்பனாக, சக நண்பனாக பாவிக்கக்கூடிய பாவம் சக்கிய பாவம், நட்பு பாவம். இதுக்கு அடுத்த பாவம் மிக உயர்ந்த பாவமாக கருதப்படக்கூடியது மாதுரிய பாவம். மாதுரிய பாவம் என்றால் நாயகன் நாயகி என்ற பாவம். பகவான் நாயகன், பக்தர்கள் நாயகிங்கிற பாவம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இந்த அஞ்சு ரசங்களை பற்றி பக்தி ரசாமிர்த சிந்து வகுப்புல. சந்தரசம், தாசிய பாவம், அதாவது தாசிய ரசம், வாத்சல்ய ரசம், சக்கிய ரசம், மாதுரிய ரசம். நாயக்கன் நாயகிங்கிற உறவு முறை வந்து இந்த உலகத்துல வந்து ரொம்ப அந்தரங்கமானது. இதுல உள்ள விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமா வந்து பேசப்படாது, அது வந்து ரகசியம் காக்கப்படும். அந்த மாதிரி தான் வேத இலக்கியங்கள்ல பக்தியே வந்து ரகசியமா தான் வைக்கப்பட்டிருக்கு. வேத இலக்கியங்களை எடுத்து பார்த்தா அதெல்லாம் பக்தியை நீங்க மேலோட்டமா பார்த்தா வேத இலக்கியங்கள்ல பக்தி தத்துவம் விளக்கப்பட்டிருக்காது. கர்ம காண்டம், ஞான காண்டம் இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். பொதுவா வேதத்தோட சாரம் பக்தியா இருந்தாலும் அந்த பக்தியானது வேத இலக்கியங்கள்லயே ரகசியமாகத்தான் வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த நாயக்கன் நாயகி பாவமும் கூட ரகசியமானதுதான், ஏறக்குறைய மிக மிக ரகசியமானதுன்னு சொல்லலாம். நீங்க ஸ்ரீமத் பாகவதத்துல பார்த்தா ஸ்ரீமதி ராதாராணியுடைய பேர் வந்து எங்கேயுமே இருக்காது. இதை எப்படி புரிந்து கொள்வது? எல்லாரும் ராதாகிருஷ்ணரை வச்சு இஸ்கான் கோயில்ல வந்து ஆஹ் மூர்த்தியா வழிபடுறோம். ஆனா ராதாராணி பற்றி ஸ்ரீமத் பாகவதத்துல எங்கேயுமே இல்லையே.
பகவான் வந்து தன்னுடைய சகிகளோட ஆனந்தமயமா ராச நடனம் ஆடினார், ராசலீலைகள் எல்லாம் செஞ்சார். இப்படிதானே இருக்கு. அங்க எங்கேயுமே ராதாராணியோட பேர் இல்லையேன்னு கூட நாம வந்து நினைக்கலாம். ஸ்ரீமதி ராதாராணியோட பேரும் கூட ரகசியமாகத்தான் வந்து வைக்கப்பட்டிருக்கு. காரணம், பகவானுடைய அந்தரங்கமான பக்தர்கள் மட்டும்தான் பகவானுடைய இந்த நாயக நாயகி பாவத்துக்குள்ள நுழைய முடியும். இது வந்து மிக மிக உச்சமான ஆனந்தம் அளிக்கக்கூடிய ரசமாக வந்து சொல்லப்படுகிறது. பகவான் தன்னுடைய ஆனந்த வடிவத்தை இந்த நாயக நாயகி பாவத்துலதான் வெளிப்படுத்துகிறார். இந்த நாயக நாயகி பாவமே ரெண்டு நிலையில வந்து வெளிப்படுத்தப்படுகிறது. ஆஹ் ஒன்று பரக்கிய பாவம், மற்றொன்று ஸ்வக்கிய பாவம். ஸ்வக்கிய பாவம் என்றால் கணவன் மனைவிங்கிற பாவம். பரக்கிய பாவம் என்றால் காதலன் காதலி, திருமணமாகாத பந்தம். அந்த பாவம் தான் பரக்கிய பாவம். அதாவது தோழன் தோழி, ஆஹ் அல்லது வந்து காதலன் காதலி, அல்லது பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட், அந்த மாதிரி பரக்கிய பாவம். இந்த மாதுரிய பாவத்தை ரெண்டா பிரிக்கும் போது பரக்கிய பாவம், ஸ்வக்கிய பாவம். ஆஹ் ஸ்வக்கிய பாவத்துக்கு உதாரணம் ஆஹ் ருக்மிணி, சத்யபாமா இவங்க எல்லாம். பரக்கிய பாவத்துக்கு உதாரணம் ஸ்ரீமதி ராதாராணி, கிருஷ்ணர். இந்த மாதிரி நாயக நாயகி பாவத்துல பகவான் அவருடைய நித்தியமான உலகத்துல வந்து ரச பரிமாற்றம் தன்னுடைய பக்தர்களோட செய்யறார். இந்த உலகத்துல அவர் அவதரிக்கும் போதும் அந்த ரச பரிமாற்றத்தை அவர் இந்த லீலைகள் மூலமாக தன்னுடைய பக்தர்களுக்கு உலகத்துக்கு வந்து காட்டுகிறார். பகவானுடைய உலகத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குதோ அது எல்லாம் அவதார காலத்துல அவர் வந்து வெளிக்காட்டுகிறார். அந்த அடிப்படையில பார்க்கும்போது பகவானுடைய நாயகியாக, பகவானுடைய அந்தரங்க சக்தியாக இருக்கக்கூடிய ஸ்ரீமதி ராதாராணியும் கிருஷ்ணரோடே சேர்ந்து இந்த உலகத்துல வந்து பிறக்கின்றார்கள். ஸ்ரீமதி ராதாராணி யாரு, யாருடைய மகளா வந்து பிறந்தாங்க, எங்க பிறந்தாங்கிற கேள்வி நமக்கு வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து நாளைக்கு நாளா நாளைக்கு நாளைக்கு காலையில சாயங்காலம்னு பல உபன்யாசங்களா நாம வந்து ஆஹ் பேச போறோம், கேட்க போறோம். ஸ்ரீமதி ராதாராணி எப்படி வந்து கிருஷ்ணர் ஒரு இடையர் குல தலைவரா இருக்கக்கூடிய நந்தருடைய மகனா வந்து விரஜபூமியில வளர்றாரோ, அதே போல ஸ்ரீமதி ராதாராணியும் விரஜபூமியிலேயே இருக்கக்கூடிய மற்றொரு கிராமமான வர்ஷானாங்கிற கிராமத்துல அந்த கிராமத்துடைய இடையர் குல தலைவரா இருக்கக்கூடிய விருஷபானுங்கிற ஒரு இடையர் குல தலைவருக்கு மகளாக பிறக்கின்றார்கள்.
கிருஷ்ணர் பிறந்து எட்டு அடுத்த அஷ்டமி திதியில ராதாராணியும் வந்து இந்த உலகத்துல அவதரிக்கின்றார்கள். ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணர் ரெண்டு பேரும் எப்போ முதல் முதல்ல சந்திக்கிறாங்க, எப்போ முத முதல்ல வந்து ஆஹ் இந்த திவ்யமான சந்திப்பு நிகழ்கிறதுன்னு பார்க்கும்போது, ஒரு முறை நந்த மகாராஜா தன்னுடைய அழகான இந்த புதல்வனை ஆஹ் எடுத்துக்கொண்டு பக்கத்து கிராமத்துக்கு ஒரு திருவிழாவுக்காக போன சமயத்துல நந்த மகாராஜாவும் யசோதையும் ஒரு வேலை நிமித்தமா அந்த திருவிழாவில் உள்ள சில ஏற்பாடுகள் சம்பந்தமா சில விஷயங்களை கவனிக்க போயிருந்த சமயத்துல கிருஷ்ணரை ஒரு மாட்டு வண்டிக்கு கீழே ஒரு பாதுகாப்பான இடத்துல உறங்கி கொண்டிருக்கக்கூடிய கை குழந்தை கிருஷ்ணரை ஒரு தொட்டில்ல வந்து தூங்க வச்சுட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி அதே திருவிழாவுக்கு வந்திருக்கக்கூடிய விருஷபானுவும் தன்னுடைய மகளை பாதுகாப்பான முறையில மாட்டு வண்டிக்கு கீழே ஒரு தொட்டில்ல வந்து தூங்க வச்சுட்டு சென்றிருக்கக்கூடிய சமயத்துல கிருஷ்ணர் வந்து தவழ்ந்து போறார். அந்த தொட்டில இருந்து இறங்கி தவழ்ந்து ஆஹ் பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு ஆஹ் மாட்டு வண்டிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தொட்டில நோக்கி தவழ்ந்து தவழ்ந்து போறார். ஸ்ரீமதி ராதாராணி குழந்தையா பிறந்ததுல இருந்தே இது வரைக்கும் அவங்க கண்ணு திறந்ததே கிடையாது. அவங்க யாரையுமே இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. கண்ணு எப்பொழுதுமே மூடியே தான் இருக்கும். அதனால ரிஷபானுவுக்கும் அவருடைய மனைவிக்கும் எப்பொழுதுமே வருத்தம் இருந்தது. என்ன என்ன இப்படி இவ்வளவு அழகான பெண் குழந்தை நமக்கு வந்து பிறந்திருக்கிறது, ஆனா வந்து ஆஹ் கண்ணு எப்பொழுதுமே மூடிய நிலையிலேயே இருக்குதே, இந்த குழந்தை எப்போ கண்ணு திறக்கும்? ஆனா கண்கள்லாம் நல்லா ஆரோக்கியமா தான் இருக்கு மருத்துவர்கள் சொல்ற மாதிரி. ஆனா ஏன் கண்களை வந்து இந்த குழந்தை மூடியே வச்சிருக்குதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தம். அந்த சமயத்துலதான் இந்த சம்பவம் நடக்கிறது. ஸ்ரீமதி ராதாராணி குழந்தையாக ஒரு தொட்டில வந்து தூங்கிக்கிட்டு இருக்கிற சமயத்துல கிருஷ்ணர் தவழ்ந்து தவழ்ந்து போறார். ராதாராணி தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தொட்டில வந்து ஆஹ் கிருஷ்ணர் பிடித்து கொண்டு எழுந்து நிற்கிறார். அந்த சமயத்துல வந்து முதல் முதல்ல ஸ்ரீமதி ராதாராணியும் கிருஷ்ணரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர் வந்து பாக்குறாங்க. ஸ்ரீமதி ராதாராணி தன்னுடைய வாழ்க்கையில முதல் முதல்ல பார்த்த நபர் வந்து கிருஷ்ணர் தான். ரெண்டு குழந்தைகளும் ஆனந்தமா அங்க வந்து ஆஹ் சிரித்து மகிழ்கிறது. இப்படிதான் வந்து ராதாராணிக்கும் கிருஷ்ணருக்கும் இடையில வந்து முதல் சந்திப்பு வந்து நிகழ்கிறது. அதுக்கப்புறம் இருவரும் வளர்ந்து குறிப்பிட்ட இளமை பருவத்தை வந்து அடைஞ்ச சமயத்துல இன்ன பிற நாயக நாயகி பாவத்துல பற்பல லீலைகளை இந்த உலகத்துல வந்து ஆற்றினார்கள். இந்த லீலைகள் மிக உன்னத ஆன்மீக ரசமான மாதுரிய பாவமாக, அதுவும் பரக்கிய ரசமாக ஆஹ் சாஸ்திரங்கள் இதெல்லாம் வந்து குறித்து வைத்திருக்கிறது. இதெல்லாம் வேதத்துல வந்து ரகசியம்தான்.
இன்னும் பற்பல விஷயங்களை ஆஹ் நாளைக்கு ராதாஷ்டமி அன்னைக்கு விரிவாக நாம பார்ப்போம். நாளைக்கு ரெண்டு உபன்யாசம் இருக்கு. காலையில ஒரு உபன்யாசம், ஆஹ் மாலை ஒரு உபன்யாசம் இருக்கு. ஆஹ் இன்றைக்கு சில வேலைகள் இருக்கிறதுனால உபன்யாசத்தை சீக்கிரமாவே நிறைவு செஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு ராதாஷ்டமி ஆஹ் தினத்துக்காக பல ஏற்பாடுகளும் ஆஹ் விரதமும் இருக்கிறதுனால இப்போ இப்பொழுதே நாம வந்து உபன்யாசத்தை நிறைவு செய்யறோம். இதுல யாருக்காவது ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம், நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது ஏதாவது கேள்வி சந்தேகம் இருக்கா இது சம்பந்தமா நான் பேசுனதுல?
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சந்தேகம் இல்ல பிரபுஜி. அந்த முதல் சந்திப்பு அப்படின்னு சொன்னீங்களா, இதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் நாங்க கேள்விப்படுறோம் பிரபுஜி. இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க Prabhuji. Thank you Prabhuji. Hare Krishna Prabhuji.
Hare Krishna.
இப்பதான் தெரியும் பிரபு இந்த மாதிரி. ம்.
Thank you, Prabhuji.
Hare Krishna.
Namaskaram, Prabhuji. Hare Krishna.
மிக்க நன்றி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா.
வால்யூம் சரியா கேட்கல.
Thank you, Prabhuji. Namaskaram, Prabhuji. Hare Krishna.
Hare Krishna.
Correct. நாளைக்கு எப்பொழுது வரது பிரபு?
ஹரே கிருஷ்ணா பிரபு. உபன்யாசம் நல்லா இருந்தது பிரபுஜி. Thank you Prabhuji.
Hare Krishna.
Hare Krishna.
மதிய
Hare Krishna. நாளைக்கு வந்து ஆஹ் நாம வந்து ஆஹ் வெகு நேரம் ஸ்ரீமதி ராதாராணியுடைய வைபவங்களை பற்றி படிக்கலாம்.
ம். ம்.
மிக்க மகிழ்ச்சி.
Okay okay
மதியம் வரைக்கும் தானே Prabhuji.
Prabhuji. Thank you, Prabhuji.
Hare Krishna.
Prabhuji.
வாஞ்சா கல்பதருபேஷ்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ.